ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கார் மெயின்டெனன்ஸில் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் வந்து இந்த பெல்ட் maintenance பற்றி வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த பெல்ட் மெயின்டெனன்ஸ்னால வந்து வருது. ஒரு சாதாரண பெல்ட்டு தான், அது சரியான டயத்தில் வந்து மாற்றாதனால என்னென்ன பிரச்சனைகள் வருது, அது வந்து எப்படி வந்து நம்ம சரியான முறையில் வந்து மாற்றுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் வந்து இந்த காரில் இருக்கிற பெல்ட் எல்லா வகையான பெல்ட்டுகளை பற்றியும், அதே போல் வந்து அதில் என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அது எல்லா வகையான கேள்விகளுக்கு பதில் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம பின்னாடி இருக்கிற அந்த வெர்னா கார்லேயும் ஒரு பெல்ட்டால தான் வந்து பிரச்சனை வந்து வந்திருக்கு. அதாவது நம்ம காரில் வந்து பெல்ட் வந்து ரெண்டு வகையில் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஒன்று வந்து TIMING BELT, இன்னொன்று வந்து RUNNING BELT அப்படின்னு ரெண்டுமே சொல்லுவோம். TIMING BELTன்றது இன்ஜினுக்கு உள்ளே வந்து வருது. அது டைமிங் கவர் எல்லாமே பிரித்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஒரு சில காரில் வந்து பெல்ட்டாக வரும், ஒரு சில காரில் வந்து டைமிங் செயினாக வரும். இந்த பெல்ட்டாக வர இதில் வந்து கரெக்டாக ஒவ்வொரு 1 லட்சம் கிலோமீட்டருக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணோம். ஏற்கனவே நம்ம பல வீடியோஸ் வந்து சொல்லியிருப்போம். இந்த பெல்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஜினோட டைமிங் மாறிடும். டைமிங் மாறிடுச்சுன்னா இன்ஜின் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆகிறதோட உங்களுக்கு போகாது. அந்த பெல்ட் கட் ஆகிறதுனால இம்பேக்ட் வந்து இன்ஜினுக்குள்ளேயும் ஏற்படும். என்ன ஆகும் அப்படின்னா ரன்னிங்கில் போகும்போது பெல்ட் ஒன் கேஸ் கட் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு டைமிங் மாறும்போது பிஸ்டன் டாப்பில் வந்து உங்களுக்கு அந்த வால்வில் வந்து முட்டும் போது உங்களுக்கு வால்வு பெண்ட் ஆகலாம். மேலே இருக்கிற அந்த ராக்கர்ஸ் சொல்லுவாங்க, அந்த அசம்பிளி மேலே அந்த வால்வு ஓப்பன் பண்ணி கொடுக்கும் அந்த டேப்பட் சொல்லுவோம். இந்த டேப்பட் அசம்பிளி எல்லாமே உடஞ்சி நொறுங்கிறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பெல்ட் வந்து ஒவ்வொரு லட்சம் கிலோமீட்டருக்கும் ஒரு தடவை வந்து கம்பல்சரி வந்து மாற்றிருங்க. அந்த பெல்ட் மாற்றும் போது வெறும் பெல்ட்டு மட்டும் மாற்றாமல் அதுக்குள்ளே வர பேரிங், அது போக வந்து வாட்டர் பம்பு இன்க்ளூடாக இருந்துச்சுன்னா வாட்டர் பம்பு என்னென்ன அட்ஜஸ்ட் இருக்கோ அது எல்லாமே சேர்ந்து செட்டாப்பாக வந்து மாற்றுங்க. மாற்றினீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனையும் வராது. நீங்கள் வெறும் பெல்ட்டை மட்டும் மாற்றிட்டு அதில் உள்ளே வர பேரிங் ஏதாவது நீங்கள் மாற்றாமல் விட்டீங்கனாலும் ஃபியூச்சரில் அந்த பேரிங் ஏதாவது ஒரு இடத்துல வந்து டேமேஜ் ஆயிருந்தாலும் இல்லை வந்து பேரிங் அவுட் அடித்தாலும் உங்களுக்கு அதனால் வந்து உங்களுக்கு பெல்ட் வந்து ரிலீஸ் ஆகி வெளியே வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா அது செலவு செய்கிற காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக வரும். அதனால் வந்து இந்த டைமிங்க்கு வந்து பெல்ட் மாற்றுறது ரொம்ப நல்ல விஷயம். இன்னொரு பெல்ட் வந்து RUNNING BELT சொல்லுவோம். அது வந்து நம்ம வெளியே கண்ணில் பார்க்கும்போதே தெரியும். அந்த பெல்ட் வந்து ஏசி, டைனமோ, அது போக வந்து உங்களுக்கு வாட்டர் பம்ப், ஒரு சில காரில் வந்து ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் தான், ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங், இந்த மாதிரி எல்லா யூனிட்ஸ்க்கு வந்து அந்த RUNNING BELT வெளியே இருக்கிற பெல்ட் தான் வந்து நம்மளுக்கு வந்து அதை ரன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அந்த பெல்ட் வந்து ஒவ்வொரு 80,000 கிலோமீட்டருக்கும் வந்து நம்ம கம்பல்சரி வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதுக்கு இந்த 80,000 கிலோமீட்டருக்கு மாற்றணும் அப்படின்னா வந்து இது வந்து வெளியே சுற்றுற பெல்ட். அதனால வந்து வெளியே இருக்கிற பொல்யூஷன், அது போக மண், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அந்த பெல்ட்டில் வந்து அஃபெக்ட் ஆகும். அஃபெக்ட் ஆகும்போது அந்த பெல்ட் வந்து சின்ன சின்ன வெடிப்புகளாக உண்டாகும். இந்த வெடிப்புகள் உண்டாகும் போது வந்து ஒரு கட்டத்தில் நம்ம இன்கேஸ் கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து சார்ஜ் ஆகாது. இப்போ வர கார் எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் பேசிக்காக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் பவர் வந்து உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதே வந்து நைட் நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது கட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு டைனமோ சார்ஜ் ஆகாது. அப்படி ஆகாமல் போயிருச்சு அப்படின்னா பேட்டரி வந்து வேகமாக இறங்கிடும். ஏன்னா ஹெட்லைட் வேறு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த பவர் வந்து பேட்டரியிலேருந்து தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பேட்டரி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த ஆல்டர்னேட்டர்னு சொல்கிற அந்த டைனமோ வந்து யூஸ் ஆகுது. இந்த பெல்ட் வந்து அந்த ஆல்டர்னேட்டர் வந்து டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வந்து கிராங்க் புள்ளியோட வந்து மாட்டிருக்கும். அதே மாதிரி வந்து ஏசியும் வேலை செய்யாமல் போயிடும். கம்பல்சரி வந்து எல்லா கார்லேயும் வந்து ஏசிக்கு டைனமோவுக்கு வந்து பெல்ட் மேக்ஸிமம் வந்து ஒரே பெல்ட்டாக தான் கொடுத்துருப்பாங்க.
இன்கேஸ் வந்து உங்களுக்கு பெல்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இது வந்து எதுவுமே வந்து வேலை செய்யாமல் போயிடும். ஒரு சில காரில் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனி பெல்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வர காரில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரே பெல்ட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஒரு பெல்ட் தான் இருக்கும், அது ரொம்ப பெரிய பெல்ட்டாகவும் இருக்கும். இன்கேஸ் இந்த பெல்ட் வந்து கட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபால்ட் வந்துடும். பவர் ஸ்டேரிங் வேலை செய்யாது, அது போக வந்து டைனமோ சார்ஜ் ஆகாது, ஏசி ஒர்க் ஆகாது, வாட்டர் பம்ப் வந்து வேலை செய்யாது, இன்ஜின் டெம்பரேச்சர் கூடிரும். இன்ஜின் டெம்பரேச்சர் கூடிருச்சு அப்படின்னா பாயிலிங் ஆயிரும், இன்ஜின் வந்து ஜாம் ஆயிரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நீங்கள் எப்பயுமே ஒவ்வொரு 80,000 கிலோமீட்டருக்கு வந்து இந்த வெளியே இருக்கிற பெல்ட்டை வந்து கம்பல்சரி வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. பெல்ட் சேஞ்ச் பண்ணும் போதும் வெளியே இருக்கிற பேரிங்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேய்மானம் ஆகிருந்துச்சு, பேரிங்கில் ஒரு நாய்ஸ் ஏதாவது வந்துச்சுனாலும் அந்த பேரிங்கை வந்து சேஞ்ச் பண்ணணும். எதுக்குன்னா அதுலேயும் வந்து பேரிங் இன்னர் அவுட்டர் வந்து தேய்மானம் ஆகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பால் டைப் பேரிங் தான் வரும். ஒருவேளை வந்து நாய்ஸ் வந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பேரிங் ஜாம் ஆகி பெல்ட் வந்து ஸ்லிப் ஆகி வெளியே வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே நம்ம நிறையா வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம், வெளியே வர பெல்ட் வந்து எப்பயுமே ஒரு ஸ்பேர் வந்து வாங்கி நம்ம வண்டிக்குள்ள வச்சுக்கணும். நம்ம வண்டியோட மாடல் நம்பர் நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தாலே தெரியும், அந்த வண்டிக்கு வந்து என்ன பெல்ட் வரும், அந்த பெல்ட்டில் என்ன நம்பர் வரும், எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பருக்குரிய பெல்ட்டை வந்து வாங்கி நீங்கள் எப்பயுமே வந்து ஸ்டோர் பண்ணி வண்டியில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா ரொம்ப சேஃப்டியான விஷயம். எதுக்கு அந்த பெல்ட்டை வந்து வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, சண்டே டயத்தில் நீங்கள் வெளியே போகிறப்போ வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, இந்த பெல்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஆட்டோ ஸ்டோர்ஸ் மேக்ஸிமம் வந்து சண்டே வந்து லீவாக தான் இருக்கும். டெக்னீஷியன் கூட நம்ம எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சி நம்ம சரி பண்ணிடலாம். ஆனால் வந்து இந்த ஸ்பேர்ஸ் கிடைக்கிறது வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி பிரேக் பேடு, இந்த பெல்ட்டு, கூலண்ட் ஆயிலு, தண்ணி, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் வந்து நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கேன். அதே தான் இந்த வீடியோவில் ரிப்பீட் பண்ணுறேன். அதை வந்து எப்பயுமே வண்டியில் வாங்கி வச்சுக்கோங்க சேஃப்டிக்காண்டி, ஓகேங்களா? என்னைக்காவது ஒரு நாள் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும், ஓகேவா? அதனால தான் திரும்பி திரும்பி அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒருவேளை வந்து நீங்கள் அந்த கிலோமீட்டர் வந்து கவனிக்காமல் விட்டு ஒரு வேளை பெல்ட் ஏதாவது கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு டேஷ்போர்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வார்னிங் லைட்ஸ் வரும், அதாவது பேட்டரி சிம்பிள் எரியும். இல்லை அப்படின்னா டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் கூடுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அஃபெக்ட் ஆகிறது வந்து ஏசி போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏசி வந்து கட் ஆயிரும். அதுலேயே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏசி கட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ஜினோட டெம்பரேச்சர் வந்து கூடிரும். இப்படி தான் வந்து இதில் வந்து வண்டியில் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ஒவ்வொரு 80,000 கிலோமீட்டருக்கும் அந்த வெளியே வர பெல்ட் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. TIMING belt 1,00,000 கிலோமீட்டரில் வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. அதே மாதிரி டைமிங் செயின் இருக்குது பார்த்தீங்கன்னா, செயின் வந்து ஒரு சில காரில் வந்து 1,00,000 கிலோமீட்டர்லையும் மாற்ற வேண்டிய கார்கள் நிறைய மாருதி சுசுக்கிலாம் இருக்குது. பழைய டீசல் வேரியன்ட் கார்ஸ் எல்லாத்துலேயுமே, பெட்ரோல் கார்ஸ் எல்லாமே 140, அதே மாதிரி வந்து 160, ஹுண்டாய் வேரியன்ட்லலாம் 180 இந்த மாதிரி கிலோமீட்டரில் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்கவுங்க காருக்கு என்னென்ன டைமிங் பெல்ட்டோ டைமிங் செயினோ என்ன டைமிங் அந்த கிலோமீட்டர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கரெக்டான டயத்தில் வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து டைமிங் செயின் பெல்ட்டுன்றது ரொம்ப காஸ்ட் வந்து கம்மி தான். மேக்ஸிமம் என்ன தான் காராக இருந்தாலும், ஒரு மிட் வேரியன்ட் காராக இருந்தாலும் ஒரு 15,000 20,000, இல்லை கொஞ்சம் காஸ்ட்லியான காராக இருந்தாலும் ஒரு 30,000த்துலேருந்து ஒரு 40,000க்குள்ளே அந்த செலவுகள் வந்து முடிஞ்சிடும். இது மாற்றாமல் விட்டு ஒரு வேளை வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து செலவுகள் வந்து லட்ச ரூபாய்க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரிஜினாலிட்டியை வந்து நம்ம எஃபெக்ட் பண்ணி தான் திரும்பி அதை வந்து ஒர்க் பண்ணணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டைமிங் செயின் பெல்ட்ன்றது வந்து வெளியே வந்து மாற்ற வேண்டியது. அதனால் எப்பயுமே வந்து ஒரு கார் சர்வீஸ் பண்ணும்போது வந்து இதெல்லாம் சரியான முறையில் பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து பண்ணணுமா அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு அதை பண்ணலை அப்படின்னா பண்ண சொல்லுங்கள். இது வந்து உங்களுக்கு சேஃப்டியான ஒரு விஷயம். இது கார் மெயின்டெனன்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து நிறையா பேர் வந்து இந்த timing belt செயினை பற்றி கேட்டிருந்தனால நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ் பண்ணிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா பர்சனல் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், அதில் வந்து கால் பண்ணி நீங்கள் டவுட்ஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கார் மெயின்டெனன்ஸில் வேறு ஏதாவது வீடியோஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து வந்து அதை வீடியோவாக உங்களுக்கு பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்த ஒரு நல்ல தகவலோட இன்னொரு வீடியோட சந்திக்கலாம். ஓகே, பாய்.